முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவின் மகனும் அரசியல்வாதியுமான சதுர சேனாரத்ன தற்போதைய அரசாங்கத்தை கவிழ்ப்போம் என உறுதியாக தெரிவித்துள்ளார். லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் தன்னை கைது செய்வதை தடுக்குமாறு கோரி முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட முன்பிணை மனு கொழும்பு நீதவான் நீதிமன்றில் நேற்று நிராகரிக்கப்பட்டது. அதன் பின்னர் நீதிமன்ற வளாகத்தில் கருத்து வெளியிடுகையிலேயே ராஜிதவின் மகன் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். எனது தந்தை கைது செய்யப்பட்டாலும் செய்யப்படாவிட்டாலும் இந்த அரசாங்கத்தை நாம் நிச்சயமாக கவிழ்ப்போம் என தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன நேற்று கொழும்பு மஜிஸ்திரேட் நீதிமன்றத்தின் முன்கூட்டியே பிணை கோரி மனு தாக்கல் செய்த நிலையில் இவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். ராஜித சேனாரத்ன மணல் அகழ்வு ஒப்பந்தம் ஒன்றில் அரசுக்கு இருபத்தி ஆறு தசம் இரண்டு மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்படுத்தியதாக கூறப்படும் விவகாரத்தில் லஞ்ச ஒழிப்பு ஆணையகத்தால் கைது செய்யப்படுவதை தவிர்க்கும் வகையில் இந்த முன்ஜாமீன் மனுவை தாக்கல் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.